2024ல மோடிஜி மறுபடியும் ஏன் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவருடைய தொலைநோக்கு பார்வை வந்து ரொம்ப ரொம்ப நிறைய. இப்ப 2 வாட்டி வந்திருக்காரு, 10 வருடங்களுக்கு நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. காஷ்மீர்ல வந்து ஒரு சாமானிய மக்கள் போய் தங்க முடியும். இப்போ வந்து காஷ்மீர்னாலே வந்து இப்போ நான்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கேன், நான் காஷ்மீருக்கு குடும்பத்தோட போனேன்னா உயிரோட திரும்பி வருவேனா என்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வரும். ஏன் என் பொண்டாட்டி என்னோட குழந்தைங்கெல்லாம் கூட்டு போய் அந்த காஷ்மீரை காட்டணும். ஏன்னா அது ஒரு வெளிநாடு இல்லை, நம்மளுடைய இந்தியாலேயே நம்மளுடைய ஒரு பகுதியான ஒரு ஸ்டேட்டை பாக்குறதுக்கு நம்ம உயிர் பயத்தோட இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை வந்து அதை உடைச்சி எடுத்து இந்த இந்தியாவில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எந்த இடத்துக்கு வேணா போய் பார்க்கலான்றது இந்த 360 வந்து ரொம்ப அழகா கொண்டு வந்தாங்க. அது வந்து அது மிகப்பெரிய ஒரு கனவு. அதை அதே மாதிரி முகல் எம்பரர்ல இருந்து இந்த ராமர் கோயில் கட்டணும்ன்றது வந்து ஒரு ஒரு அது அதனுடைய செயல் வந்து ஒரு 500 ஆண்டுகளாக நடைபெறாம வரும், அப்புறம் ஒரு தடங்கள் வரும், அது மாதிரி பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கும்போது அந்த அஜெண்டாவை வந்து ரொம்ப பர்ஃபெக்டா வந்து எடுத்துட்டு வந்து அந்த ராமர் கோயில் பட்டாபிஷேகம் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை. அதாவது இந்து மக்கள் சொல்லக்கூடாது, இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் இது பிடிக்கும், கிறிஸ்தவருக்கும் இது பிடிக்கும். ஏன்னா இந்தியாவில இருந்துட்டாலே வந்து எல்லாரும் வந்து ஒரே மனப்பக்குவத்தோட தான் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த ஒரு நிலைமையை வந்து கொண்டு வர்றதுக்கே வந்து 2 தடவை ஆட்சியில இருந்தார். ஆனா அவருடைய தொலைநோக்கு பார்வை இன்னும் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. ஏழை மக்களுக்கு அதாவது பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் வந்து ஒரு பணக்காரங்க மட்டும் தான் தன்னோட பெட்ரூம் அட்டாச்மெண்ட் பாத்ரூம் இருக்குன்ற ஒரு கான்செப்ட், ஒரு பணம் இருக்கிற செல்வந்தர்கள் மட்டுமே அது வந்து இருந்த ஒரு காலகட்டத்துல இந்த 10 வருடத்துல ஒரு குக்கிராமத்துல போனா கூட ஒரு குடிசையில கூட அவங்களுக்கு லெட்ரின் வந்து அது ஒரு அவங்களுக்கு வந்து தன்னுடைய பக்கத்திலே இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த ஒரு சொம்ப தூக்கிட்டு ஒரு 10 கிலோமீட்டர் நடந்து போய் போகணும். ஸோ இதெல்லாம் வந்து ஒழிச்சிட்டார். இதெல்லாம் வந்து ரெவல்யூஷன். இது பண்றதுக்கு இவ்வளவு 10 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 3வது முறை வந்தாருன்னா இன்னும் அவருடைய தொலைநோக்கு பார்வையில ஏழை மக்களுக்கு நலமும் நலனும் பெறறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஒரே காரணத்துக்காக மோடி ஐயா வரணும்ன்றது என் கருத்து.
அண்ணாமலை அண்ணா வந்து கோயம்புத்தூர் வேட்பாளரா அறிவிச்சிருக்காங்க. அண்ணாமலை அண்ணா வந்ததுக்கு அப்புறமா கோயம்புத்தூர் எந்த அளவுக்கு மாறும்?
சரி, கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் அதுவே இப்போ இருக்கிற நம்ம தமிழ்நாட்டிலே வந்து ஒரு முன்னேற்றம் அடைந்த ஒரு கோயம்புத்தூர் ஒரு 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 மாநிலம்னா அது வந்து கோயம்புத்தூர் தான். ஆனா அதுல வந்து நிறைய சிக்கல்கள் இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். கோயம்புத்தூர்ல வந்து இன்னும் உற்பத்தி செய்யக்கூடிய கிளாத்து இதெல்லாம் வந்து இன்னும் தடைபட்டு இருக்கிறதுனால இவர் நம்மளுடைய மாநில தலைவர் வந்து அண்ணாமலை வந்தாருன்னா ஏழை மக்களை அடுத்த ஒரு கட்டத்துக்கு, அதாவது இந்த இதுவே வந்து ஒரு சிங்கப்பூர் மாதிரி வரும்ன்றது, கோவை வந்து ஈக்குவல் டு சிங்கப்பூர் மாதிரி வந்துரும்ன்றது தான். ஏன்னா அந்த எம்பி அவர் எம்பியா வந்துட்டு தன்னுடைய அந்த ஸ்டேட்டை எப்படி டெவலப் பண்ண, ஏன்னா நீங்க சிங்கப்பூர் மலேசியா பார்க்கும்பொழுது ஒரு 50 வருஷம் முன்னாடி அது ஒரு சாதாரண ஒரு கிராமமா தான் இருந்துச்சு. ஆனா ஒரு குறிப்பிட்ட ஒரு 50 வருஷத்துல அங்க இருக்கிற அந்த அரசியல்வாதிகள், அங்க இருக்கிற அந்த பொலிட்டிஷியன் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா தன்னுடைய மாநிலத்தை உருவாக்கணும்னு சொல்லி பிளான் போட்டதுதான் அந்த மாதிரி ஊருக்கு. அந்த மாதிரி இங்க இருக்க அரசியல்வாதிகள் என்ன டிஎம்கே ஏடிஎம்கே அதை பண்ணவே இல்லை, அதை அப்படியே விட்டாங்க. இவங்களுக்கு சீட்டு கொடுத்தா கூட போய் அங்க உட்காந்துட்டு மிக்சர் சாப்பிட்டு தான் வருவாங்க தவிர அவங்க என்ன எக்ஸிக்யூட் பண்றது அவங்களால பண்ண முடியல. அவங்களால அதுக்கு அந்த தொலைநோக்கு பார்வையே கிடையாது. அந்த ஒரு பார்வையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கிட்ட இருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக கண்டிப்பா கோவை மக்கள் அவர்களை அண்ணாமலை அவர்களை வெற்றி செய்ய வைப்பார்கள் என்று நம்புறேன்.
ஏன் மக்கள் தாமரைக்கு ஓட்டு போடணும்? பொதுமக்கள், கீழ்த்தட்டில் இருக்கிற மக்களுக்கு வரைக்கும் அண்ணாமலைனா ரீச் ஆயிருக்காங்க. அவங்க எல்லாரும் தாமரைக்கு இந்த ஒரு காரணம், இதுக்காக நீங்க தாமரைக்கு போடுங்க அப்படின்னா அந்த ஒரு காரணம் என்னவா இருக்கும்?
நான் இன்னொரு காரணம் சொல்றேன். அதாவது நம்ம 50 வருஷமா இந்த எலெக்ஷன் வந்த பிறகு ஒரு 50 வருட காலமா நம்ம ஒரு ரெண்டே ரெண்டு தான் ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு டிஎம்கே இல்ல ஏடிஎம்கே, இல்ல ஏடிஎம்கே இல்ல டிஎம்கே. இந்த ஆப்ஷன்ல தான் வந்து ரன்னிங் இருக்கு. சோ இது வந்து மக்களுக்கு தாமரை போட்டாதானே தாமரையால் எல்லாம் செய்ய முடியும்ன்றது ஊர்ஜிதப்படுத்துறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்புக்கு தான் அங்க அண்ணாமலை கேட்கிறார், எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுங்க. அவங்க இவ்வளவு நாள் வந்து நான் ஏடிஎம்கேயோ டிஎம்கே வந்து சீட்டை வந்து உங்ககிட்ட வாங்குவாங்க, ஆனா அதுக்கு எந்த விதமான வேலை செய்ய மாட்டாங்க. இந்த ஒரு ஆப்ஷன் கொடுங்க. அதான் நானும் சொல்றேன். இந்த ஒரு காரணத்துக்காக தான் மக்கள் வந்து போடணும்ன்றது நான்
அண்ணா, நீங்க திரைத்துறையில இருந்து வந்திருக்கீங்க. திரைத்துறையில இருக்கிற நட்சத்திரங்கள், அங்க இருக்கிற பர்சன்ஸ்க்கெல்லாம் நீங்க வந்து ஏன் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒரு பாயிண்ட்.
ஒரு பிலிம் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய ஆதங்கங்கள் இருக்கு. இந்த கவர்மெண்டால நிறைய குறைகள் இருக்கு. ஒரு படம் வந்து கஷ்டப்பட்டு தயாரிக்கிறாங்க, இல்ல ஒரு ஹீரோ வந்து நடிக்கிறாரு, ஆனா வந்து அவங்க வந்து மிரட்டி அந்த கவர்மெண்ட் வந்து அடாவடி விலைக்கு வாங்கி அதை அவங்க கிட்ட ஓன் ரிலீஸ் பண்ற மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை, ஒரு மாயையை உருவாக்கிட்டு இன்னைக்கு பிலிம் இண்டஸ்ட்ரி கஷ்டப்பட்டு வர தயாரிப்பாளர்களை அடிமட்ட விலைக்கு வாங்கி பயமுறுத்தி வாங்கி இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை ஒழிச்சு கட்டணும், அது போகணுன்றது தான் என்னுடைய அபிப்பிராயம். அது மட்டும் இல்ல, நான் கோவையை சேர்ந்தவன் தான். அதாவது என்னோட பூர்வீகம் வந்து கோவை மாவட்டத்தில் பக்கத்துல இருக்க முகாசிமங்கலம் தான் என்னுடைய பூர்வீகம். பட் நான் சென்னையில், நான் பிறந்து வந்தது சென்னை தான். பட் எங்க அப்பா அம்மாலாம் இருந்தது இந்த பூர்வீகம் கோவை மாவட்டம் இருந்தது. ஸோ ஒரு கோவை வாசியா நான் வந்து என்னுடைய பூர்வீகம் வந்து அண்ணாமலை கை கிட்ட வரணும், எம்பியா அவர் வரணும். என்னுடைய பூர்வீகம் வந்து இங்க வந்தா நிறைய சிறப்புகள் இருக்கும். நல்ல ஏழை, இங்க இருக்கிற ஏழைகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும்ன்றதுதான் என்னுடைய குறிக்கோளா நான் ப்ரே பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, உங்களோட டைம் ஒதுக்கி ஒரு ஸ்மால் இன்டர்வியூ கொடுத்ததுக்கு தேங்க்ஸ்ண்ணா.
ரொம்ப நன்றி. உங்க பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா?
மேகலா சந்துரு. மேகலா சந்துரு.
மேகலச்சந்திரம், உங்களுடைய கேள்விகளும் உங்களுடைய அணுகுமுறையும் ரொம்ப சிறப்பா இருந்தது. கண்டிப்பா நீங்களும் மறக்காம எங்களுக்கு தாமரைக்கு ஓட்டு போடுங்க. மக்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டி கேட்டுக்கிறேன். இது வந்து ஒரு நல்ல சந்தர்ப்பம், தாமரை மலர்வதற்கு நல்ல சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை நாம் அனைவரும் பயன்படுத்தி கோவைவாசிகளுக்கு நான் உங்க ஊர்க்காரன், நான் உங்களை தயவு செய்து கேட்டுக்கிறேன். இந்த ஒரு முறை கண்டிப்பாக நம்மளுடைய மாநில தலைவர் அண்ணாமலைக்கு வெற்றி பெற செய்யுங்க. அவர் வந்து எம்பி ஆக்குங்க. கண்டிப்பா இங்க இருக்கிற கோயம்புத்தூர் இருக்கிற எல்லா விஷயங்களும் அங்க டெல்லி கொண்டு போய் அங்க பேசி அதை முடிவெடுத்து அந்த நலன்கள் எல்லாம் செய்வார் நம்பிக்கையோட நானே உறுதி கொடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.